ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம என்னப்பா முடிஞ்சிருச்சா டாப்பிக்கு, அவ்வளோதான். ஸோ பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் இந்த இஷ்யூ கொண்டு வந்துட்டாங்க. ஸோ தேவையில்லாமல் இந்த இஷ்யூ வந்து ப்ரொலாங் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வந்து தீர்ப்பை வந்து மாற்றி எழுதிட்டாங்க அப்படிங்கிறது தான். அவங்க என்ன சொல்லுவாங்களோ அதை வந்து எவனுமே வந்து புரிஞ்சிக்கல. கடைசி வரைக்கும் வந்து பிரஜன் பயங்கரமாக வந்து சேஃப் கேம் பண்ணி ஒரு போடு போட்டு விட்டு பார்வதி பக்கம் எல்லா தப்பும் இருக்குது அப்படின்ற மாதிரி திருப்பி விட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அட்ரஸ் பண்ண சொன்னது ஒரு குத்தமான அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அவங்க ஹர்ட் ஆனது அப்படிங்கிறது கொஞ்சம் ஓவர் போடாக போன மாதிரி இருந்துச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் அமித்தோட பாயிண்டில் தான் நான் நிற்கிறேன். சரியா? பார்வதியை இங்கே முழுசாக இந்த லெட்டரில் நம்ம சப்போர்ட் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான். ஆனாலும் பார்வதி மேலே தப்பு இல்லைன்னு சொன்னால் அவங்களுக்கு எப்படி இருக்கும், அதை பற்றி அந்த வீடியோ பார்க்க போகிறோம். சரியா? ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஓட்டிங் அனலிசிஸையும் இப்போ சேர்த்து பார்த்துடலாம் இந்த வீடியோவில். ஓகேவா? ஏன்னா அதுவும் நம்ம முடிச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சிடும் அப்படிங்கிறது தான். ஓகே, ஸோ இப்போ 8 மணி ஆயிடுச்சு. நான் பேசும்போது ரெக்கார்டில் வந்துருச்சு நமக்கு ஓட்டிங் அனாலிசிஸில் அஃபிஷியல் இது. ஓகே, ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். லைக்கு சப்ஸ்கிரைப் மறந்துடாதீங்க மக்களே. சரி, இப்போ என்னங்க மேட்ரு? ஒரு மயிர் மேட்ருன்னு கிடையாது, இது வந்து சப்ப மேட்ரு. ஓகே அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம்தான். இப்போ ஸ்கூலில் மொட்டை கடுதாசி எழுதுறது நார்மலைஸ் பண்ணிட்டாங்களா? எனக்கு புரியலங்க. அதாவது ஒரு ஸ்கூலில் ஒரு கேரக்டர் இந்த டீச்சர் அங்கே டீச்சர் வச்சுருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக எழுதிடுவாங்களா? இல்லை ஒரு டீச்சர் வந்து இதை பண்ணி அந்த டீச்சரை வந்து தன் வசமாக்கி கொண்டார் அப்படின்ற மாதிரி எழுதிடுவாங்களா? ஒருத்தனுக்கு அடிபட வச்சு அதை தூக்கி அவர் டீச்சரை வந்து இங்கே வந்து தூக்கி வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி வச்சுப்பாங்களா? இல்லை இவங்க ரெண்டு பேருக்குள்ள அஃபேர் வெளியே தெரிஞ்சாலும் அந்த மாதிரி போர்டில் எழுதி வச்சுட்டா சும்மா விட்டுருவாங்களா? மொட்டை கடிதாசி எழுதினா அந்த எவன் எழுதுறான்னு சொல்லி பார்த்து கொலை பண்ணிட மாட்டாங்க அடித்து. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அந்தளவுக்கு இருக்காது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு இதில் இந்த ஒரு இஷ்யூவை ஒரு ஒன்றுமே இல்லாமல், அதாவது இது தப்பு அப்படிங்கிறத கூட உணராமல் ஜாலியாக அதை கடந்து போகிறது அப்படிங்கிறது மிச்சம் எல்லாம் கூட நீங்கள் பாருங்கள், எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், அந்தளவுக்கு இருக்காது, ஃபன்னாக தான் இருக்கும். ஸ்டூடெண்ட்ஸ்குள்ளே லவ் இருக்குது அப்படின்றது தான் போயிட்டு இருக்கும். தவிர இதை நீங்கள் அட்ரஸ் பண்ணும்போது ஒரு ஸ்டூடெண்ட்டு எப்படி ஒரு வார்டனையோ இல்லை வந்து ஒரு வாத்தியாரையோ நீங்கள் லிங்க் பண்ணி எழுதுவீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதை வந்து தப்பு தப்பு தான், தப்புன்னு சொல்லி சொல்ல பழகணும். சரியா? அதை பார்வதி கேட்டுருக்கணும். இவங்க என்ன பண்ணுறாங்க, நான் ஹர்ட் ஆகிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே ஹர்ட் ஆகிறதுக்கு மேட்ரே கிடையாது. ஏன்னா இது வந்து கேரக்டர் பண்ணுறாங்க Parvathi. She is not Parvathi. அவங்க மென்ஷன் பண்ணது வந்து பார்வதி கிடையாது, வசந்தி அம்மா. வசந்தி அம்மா தர்மலிங்கத்தை ஓடி போறாருங்கிறது அவரும் வந்து சொல்ல சொல்ல கடுப்பாகிறார். இதில் கடுப்பாகிறது ஒன்றுமே இல்லை. அமித்தும் வந்து பூன்றாரு, தேவையே கிடையாதுன்றேன், கேரக்டர் தான் இது. ஓகேவா? நான் அதனால் உங்கள் மேலே ட்ரஸ்ட் வச்சுருந்தேன், அந்த ட்ரஸ்ட்டை நான் வந்து உடைக்கிறேன் அப்படின்ற மாதிரி லாஸ்ட்டாக அவர் பேசுனது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவரே ஒத்துக்கிறார் அந்த தன் வசம் இழுக்கிற வார்த்தை தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அதை தான் இவங்க ஸ்ட்ரெஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத அமித்தால் புரிஞ்சிக்க முடியல அப்படிங்கிறது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. அந்த இடத்தில் அமித் அவர்கள் அந்த வார்த்தை தப்புங்கிறது ஸ்ட்ராங்காக நின்றுருக்கணும். இந்த பார்வதி எடுத்துகிட்டு வர விஷயத்தை மட்டும்தான் அவர் வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டார். ஸோ அதனால் அவருக்கு காண்டாவது, திருப்பி திருப்பி இதே எடுத்துகிட்டு வராங்க. ஆக்சுவலாக இந்த விஷயத்த ஒரு ஒரு கட்டமாக உட்காந்து படிச்சுட்டு இருக்காங்க, எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்காங்க. பார்வதி அதை சொல்லவே இல்லை. ரெண்டே ரெண்டு விஷயம் தான். இது வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தப்பாக எழுதியிருக்காங்க, அதை அட்ரஸ் பண்ணுங்க. நான் ஹர்ட் ஆயிருக்கேன் அப்படின்றாங்க. இந்த நான் ஹர்ட் ஆயிருக்கேங்கிறத நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. அது வந்து நார்மலாக ஃபன்னி வே, ஓகே. அது ஏன் நான் ஹர்ட் ஆயிருக்கேன்ட்டா, இவ்வளோ விஷயங்கள் அவங்க பண்ணுறாங்க, அவங்கள போட்டு அடிக்கிறாங்க. அப்புறம் பார்வதி நீங்கள் இப்படி பேசிட்டு பண்ணிருக்கக்கூடாது. நம்ம அமிர்தலிங்கமா சொக்கலிங்கம்மா அவர்கிட்ட வந்து நம்ம டான்ஸ் ஆடிருக்கக்கூடாது பார்வதி. அங்கே நீங்கள் என்கரேஜ் பண்ணீங்க, புரியுதா? டான்ஸ் ஆடினீங்க, அப்புறம் வந்து அவர் கூட வந்து சைக்கிளில் போனீங்க. அப்போ அதெல்லாம் நீங்கள் வந்து லிமிட் பண்ணியிருக்கணும். அங்கே நீங்கள் கேரக்டர் அதெல்லாம் பண்ணிட்டு அப்போ அப்படி தான் வரும். ஸோ அந்த விமர்சனங்கள் தப்பு கிடையாது. ஆனால் ஸ்டூடெண்ட்ஸ் அதை எழுதுறாங்க அப்படிங்கிறது தான் நான் தப்புங்கிறத அடிக்கோட்டிட்டு காட்டுறேன். அந்த அட்ரஸ் பண்ணுறதை அதை மட்டும் நீங்கள் பண்ணியிருக்கணும். நீங்கள் பர்சனலாக நான் ஹர்ட் ஆகிட்டேன் அப்படிங்கிறத அட்ரஸ் பண்ணது இது முதல் தப்பு பாரதி சைடில். இந்த விஷயத்த என்னமோ பெருசாக வந்து அக்கக்கா ஆணி வேற அடிக்கிற மாதிரி பிரச்சனா இருக்கட்டும், அப்புறம் வந்து கனியாக இருக்கட்டும், ஒவ்வொரு விஷயத்தையும் தன் வசமாக இழுத்து கொண்டு கனி தன் வசமாக அப்படி கொடுத்து கொண்டு இது வந்து பார்த்தீங்கன்னா தப்பு இல்லையே, இது தமிழ் சாதாரண விஷயம் தானே அப்படின்ற மாதிரி அதுக்கு வந்து ஊதுறது அப்படிங்கிறது எவ்வளோ கேடுகட்ட விஷயம். அதாவது பார்வதி இதுக்கு ஒரு லைபிலிட்டி எடுக்குது, எஃப்ஜே கிறுக்குத்தனம் பண்ணிட்டு இருக்கான். இவளுக்கு வந்து எதுவுமே கிடைக்கல, அதனால இவ வந்து ஊதி ஊதி பெருசாகிறா, இவ வந்து ப்ரொமோலே இல்லை, ப்ரொமோ பண்ணுறா, ஆமாம் ப்ரொமோ பண்ணுறா, ப்ரொமோவில் வந்தால இன்னைக்கு ஃபுல்லாக அவள் தான் வந்திருக்கா கண்டென்ட்டில், நீங்கள் யாரும் வரலையடா, அப்போ அது அவளுக்கு வெற்றி தானே, ஏதோ பண்ணுறாள், நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்க மூடிட்டு இவ்வளோ நேரம் வியானா தடவிட்டு இருக்கு, நீங்கள் தானே வர கண்டென்ட்டுக்கு, வியானா தடவை கண்டென்ட்டுக்கு வரும்னு தெரியும், அதெல்லாம் தடவிட்டு இருக்க. இந்த மூதேவியெல்லாம் உட்காந்து பேசு உள்ள அந்த விக்ரம் ஐயோ ஐயோ நல்லா மாதிரி நான் உன்னை வச்சுலாம் காமெடி பண்ணணும்னு மட்டும் கிடையாது, இந்த வீட்டில் அவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூதேவி அவ்வளோ வச்சு தான் பண்ணிட்டு இருக்கு, பக்கரத்தை காட்டிட்டு இருக்கு பாரதி மேலே. வேற என்ன கண்டென்ட் பண்ணுறான் அவன் பாரதியை தவிர? எங்கே போனாலும் திவ்யாவை ஹைலைட் பண்ணி இருந்தாலும் பார்வதி தான் இழுக்கிறான் அவன். பார்வதி இல்லாமல் எங்கேயாவது ஒன்று இழுக்கிறானா? எந்த விஷயமும் இல்லை. இது விக்ரம் பக்கம் ஒரு தப்பு. அடுத்து உள்ளே போனவனே விக்ரம், சபரி, கனி எல்லாம் சேர்ந்து நின்று பேசுகிறாங்க. இது என்ன இவ்வளோ பெரிய விஷயம் இது பண்ணுறாங்க, அசிங்கம் கேவலம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கும்கி யானை ரொம்ப தப்பாக இருக்கு, வேண்டாம் தேவையே இல்லை அப்படின்ற மாதிரி. டேய் எல்லாம் புரியுதுடா, நீங்கள் ஸ்டூடெண்ட் அதை எழுதக்கூடாதுன்னு சொல்லி ஒரு வழியும் சொல்ல மாட்டீங்க. நானும் அதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், எவ்வளோ வார்த்தை எழுத நம்ம தப்பாக எழுதியிருக்கோம், இந்த மாதிரி எழுதக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம். இதை நார்மலைஸ் பண்ணுறது எவ்வளோ கேவலமான விஷயம். இது அழகாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. பார்வதி பண்ணது அவங்க பாயிண்ட் வச்சாங்க, அது நான் ஏற்றுக்கிறேன். ஏன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி அமித் கூட நல்லா க்ளோஸாக இருந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கிற லெவலுக்கு பேசிட்டாங்க. அப்புறம் இந்த மாதிரி ரூமர் எழுதுறது அப்படிங்கிறது அதை ஹர்ட் ஆகக்கூடாது. ஸ்டூடெண்ட் ஏன் எழுதுறாங்க இதை அப்படின்ற அந்த ஒரு கேள்வி தான் ரைஸ் பண்ணியிருக்கணும், அட்ரஸ் பண்ணியிருக்கணும். நம்ம திவ்யா ஸ்டைல் சொல்லணும்னா அட்ரஸ் பண்ணியிருக்கணும். ஆனால் அதை பண்ணாமல் இவங்க இதை பண்ணது அப்படிங்கிறது தான் தப்பு பார்வதி பக்கம். அதை வச்சு இவங்க ஆடினாங்க பாருங்க பார்வதிக்கு எதிராக ஒரு கேமு.
சரியா? இது என்ன ஆகும்னா மக்கள் மத்தியில் அதை புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா அவங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருந்தாங்க, 3 நாள் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. எஃப்ஜேலாம் அந்தளவுக்கு பார்க்கல. முழுக்க முழுக்க பசங்களை அட்ரஸ் பண்ணுறது, பசங்களை கிளப்பி விடுறது, ஃபுல் அண்ட் ஃபுல் பசங்களுக்கு சாப்பாடு எந்த இடத்துலையும் குறை வைக்காமல் அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு வெரிகோஸ் பெயின் வந்து அழுது லைவ் பார்த்தவங்களுக்கு தெரியும் பார்வதியே கஷ்டம். அதனால் அந்த பொண்ணு வந்து வெண்ட் அவுட் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பேஸ் கிடைக்காம வெண்ட் அவுட் பண்ணிட்டா. அதற்கு அமித் வந்து பார்த்தீங்கன்னா நான் உன்னை நம்ப மாட்டேன், இனிமேல் ட்ரெஸ் பண்ண மாட்டேன், உன்னை பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு சீன் கிரியேட் பண்ணுறதும், இந்த போர்டில் போய் எல்லாத்தையும் பிரித்து பிரித்து எரியிறது, ஏதாவது தேவையில்லை இனிமேல் எனக்கு அப்படின்ற மாதிரி வந்து ஓவர் சீன் கிரியேஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தேவையற்ற ஒரு ஆணியாக இருந்தது அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு கேவலமான ஒரு விஷயமா இருந்ததுங்க. அதை மட்டும் அவர் பண்ணியிருக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. ஓகே, அதே பார்வதி சின்ன இஷ்யூவை அவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு வந்துட்டு அப்புறம் லிவிங் ஏரியாவில் கொண்டு வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு இவங்களே புலம்புறது அப்படிங்கிறது அது அவங்களுடைய ஒரு புரிதலை காட்டுது. ஏன்னா நல்ல விஷயம் சேமிச்சு வச்சுருக்கீங்க இந்த வாரம் ஃபுல்லாக, இந்த ஒரு விஷயத்தில் போட்டு பிரேக் பண்ணிட்டீங்க பார்வதி. ஸோ இது வந்து மக்களிடத்துல கொஞ்சம் வெறுப்பு ஏற்படுது, என்னடா இவ எப்படி பண்ணுவா அப்படி பண்ணுவான்ட்டு. அதை மட்டும் பார்வதி கண்ட்ரோல் பண்ணிருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. மற்றபடி இதனால் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த விக்ரம் எப்படிப்பட்டவன், கனி எப்படிப்பட்டவன், சபரி எப்படிப்பட்டவன், எல்லாருடைய உண்மை முகம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அவன் அவனே எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டான். அதுதான் பார்வதியோடைய ப்ளஸ் இந்த இதில் எஃப்ஜே. சரியா? அமித் கூட சரியா, இதில் அமித்தும் வந்து அவங்கெல்லாம் கூட சேர்ந்து இப்படி ஒரு இது பண்ணுவேன், சுருப்படி அடிக்கிற என்ன ஒரு நிமிஷத்தில் ஒருத்தியை அப்படியே அசால்ட்டாக அடிச்சுட்டு போயிடுற அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அது தப்பாக இருந்தது அப்படிங்கிறது தான். சரி, அஃபிஷியல் ஓட்டிங்கு வருவோம். ஸோ ஓட்டிங் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா எல்லாம் பயங்கரமாக இருக்காங்க. அன்அஃபிஷியல் முதல் பார்த்துட்டு அடுத்த அஃபிஷியலை பார்ப்போம். ஓகேவா? ஸோ அன்அஃபிஷியல் ஃபஸ்ட்டு விக்ரம் தான் முதல் இருக்கார், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஓகே, ஒரே நிமிஷம் கைஸ். இதில் கபாச்சா போட்டாங்க பார்த்தீங்களா? உள்ளே போடுறப்ப ஏதாவது நீங்கள் கிளிக் பண்ணி தான் உள்ளே போகணும், அதெல்லாம் ஓட்டு கேஷ் பண்ண முடியாது. எதுக்குன்னா எதுக்கு உள்ளே வந்து அஃபீஷியல் ஓட்டு உள்ளே போடுறது மக்களாக போகணும், வாட்ஸ்அப் போடக்கூடாது. வாட்ஸ்அப் போட அந்த பிடி தான் வரும், எது எப்படி இருக்கீங்க அட்ஜஸ்ட் பண்ணிங்களே அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்திருப்பாங்க. இப்போ பாருங்கள், விக்ரம் முதல் இடத்தில் இருக்கிறார் 85,000 வாக்குகள், பாரு இரண்டாம் இடம் 67,000 வாக்குகள், திவ்யா 64,000 வாக்குகள், கமருதீன் 62,000 வாக்குகள், அமித் 40,000 வாக்குகள். இதான் டாப் 5. வெளியேறுவது வியானாங்கிறது உறுதியாயிடுச்சு. சரியா? வியானா ரம்யாவுக்கு ஓட்டு சும்மா பொறிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வெளியேறுவது வியானா கன்ஃபார்மாக சொல்ல முடியாது, யாராலும் கூப்பிடலாம். சாண்ட்ரா கூட கொண்டு வருவாங்க, கீழே அரோரா கூட கொண்டு வருவாங்க. எல்லாம் வந்து நம்ம முடிவு கிடையாது, மக்கள் முடிவு கிடையாது, மக்களின் முடிவு கூட நடக்கலை. அதனால் இப்போ கனி ரொம்ப கீழே தான் இருக்காங்க, 34,000 ஓட்டு, வியானா 33,000 ஓட்டு, பிரஜன் 34,000 ஓட்டு. ஏன்னா அவன் ஒன்றும் பண்ணல பிரின்சிபல், அவனுக்கு ஓட்டு குறையுது பார்த்தீங்களா கேம் படி. Very good. Ramya கொஞ்சம் பெட்டராக பண்ணாலும் லைட்டாக ஏறுறாங்க. சாண்ட்ரா வந்து அப்படி தான் இருக்காங்க, அரோராவும் அப்படியே தான் இருக்காங்க. அமித்து கொஞ்சம் ஓட்டு சும்மா கிருட்டு கிருட்டு மேலே வந்துருச்சு. சரி, அஃபிஷியலில் விக்ரம் முதலிடம், பார்வதி ரெண்டாவது இடம், கமருதீன் மூன்றாவது இடம், அப்புறம் வந்து நாலாவது இடம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திவ்யா, அஞ்சாவது இடம் அமித் பார்கவ். ஓகே, இதுதான் அஃபிஷியல் ஸ்டாண்டிங்ஸ் இப்போதைக்கு. ஸோ வேறு லெவல் கேம், இனிமேல் தான் ப்ராக்ரஸ். பார்வதி இனிமேல் யார் லெட்டர் தாங்க தெரிஞ்சிருச்சு அப்படின்னா எப்படி ஆட போகிறாங்க பார்வதி அப்படிங்கிறது தான் இனிமேல் வர்ற ஆட்டம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள்.